என்பது அல்ல, தேவனுடைய அந்த மனசை வெளிப்படுத்துகிறோமே அது ஆராதனை. அவர் மனசை வெளிப்படுத்தணும், அநேகருடைய மனசை திறக்கணும். அதுதான் செய்தி. இந்த காலையில் ஆண்டவர் நிறைய செய்திகள் ஆயத்தம் பண்ணினேன் அங்கே இருக்கும்போது கூட. ஆனால் இந்த நேற்று இரவு நேரத்தில் ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தையை தந்தார். ஆபகூக்கின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதல் வார்த்தை. அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, ஒரு ஊழியனின் பாரம். கவனிங்கள், ஒரு ஊழியனின் பாரம். பாரம் என்ற வார்த்தையின் பொருள் சொல்ல முடியாத ஒன்று, சொல்லக்கூடாத ஒன்று. இரண்டாவது புரிந்து கொள்ள முடியாத ஒன்று, புரியாத ஒன்று. இது புரிஞ்சுச்சுன்னா அது பிரச்சனை, புரியாதுன்னா அது பாரம். இங்கே கவனிக்க வேண்டும், இவர் ஒரு தீர்க்கதரிசி, ஆபகூக் என்னும் தீர்க்கதரிசி. அந்த வார்த்தை பாருங்கள். அப்படியானால் ஒரு தேவனுடைய ஊழியம் செய்கிறவன், தேவனுக்காய் வாழ்கிறவன், தீர்க்கதரிசி என்ற வார்த்தையின் பொருள் என்னவென்றால் இருபத்தி நாலு மணி நேரமும் அவன் தேவனையே நோக்கி பார்க்கிறவன். நல்லா கவனிக்க வேண்டும். மக்களை பார்க்கிறவன் ஆசாரியன், தேவனையே பார்க்கிறவன் தீர்க்கதரிசி. இப்படி சொன்னா புரியும். He had a constant communication with God. தேவனோடு நேரடியான தொடர்பு, இடைவிடாத ஒரு தொடர்பு. கவனிங்கள், அப்படி தேவனோடு தொடர்பு வைத்திருக்கிற இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவரையே பார்க்கிற மனிதனுக்கு பாரமா? அது என்ன பாரம் என்பதை வேகமாய் சொல்லுகிறேன். முதல் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நான் ஜெபிக்கிறேனே, எனக்கு பதில் இல்லையே. நான் பேசுறது நிறைய. நான் ஜெபிக்கிறேன், எனக்கு பதில் இல்லை. அன்ஆன்சர்ட் ப்ரேயர். இரண்டாவது அன்சால்வ் ப்ராப்ளம்ஸ். என் வாழ்க்கையின் பிரச்சனைகள் தீர்ந்தபாடே இல்லையே, ஜெபமும் கேட்கப்படலை. கவனிங்கள், those who knows English, unanswered prayer. இரண்டாவது அன்சால்வ் ப்ராப்ளம்ஸ். என் பிரச்சனைக்கு தீர்க்க தீ அதாவது வழியே இல்லை. ஒரு பிரச்சனை தீர்ந்த உடனே இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது, அலைகள் ஓய்வதில்லை மாதிரி. அடுத்தவர் சொல்லுகிறார், அடுத்து என்ன சொல்லுகிறார்? அதாவது நான் எதை பார்க்கிற விரும்ப அதை நான் பார்க்கல, எதை பார்க்கக்கூட விரும்ப அதை நான் பார்க்கிறேன். நான் பார்ப்பதெல்லாம் ஆசீர்வாதங்கள், ஆனால் நான் பார்ப்பதெல்லாம் சாபங்கள். மூன்றாம் வசனம், மூன்றாம் வசனம், அதாவது அக்கிரமத்தை தான் பார்க்கிறேன். நான் வாழ்வை காண வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆபகூக் ஒன்று மூன்று. நான் வாழ்வை காண வேண்டும் என்று விரும்புகிறேன். நான் சந்திக்கிற எல்லாம் எதிர்மறையான மனிதர்கள். நல்லவங்களை சந்திக்கவே முடியல, நீதிமான சந்திக்க முடியல, அவங்களோடு அவங்களோடு பேச முடியல. அதை போட்டது பாருங்க, அதில் ஒரு பே ஒரு வார்த்தை போட்டிருக்குது, ஒரு வார்த்தை பதிமூன்றாம் வசனம், பதிமூன்றாம் வசனம் மூணாவது வரி, துன்மார்க்கனை பார்க்கிலும் நீதிமான் விளங்கும் போது. கவனிங்கள் எல்லாரும், துன்மார்க்கன் நீதிமானை சாப்பிட்றான். அப்போ துன்மார்க்கனுக்கு, அதாவது